வணக்கம். SPS media channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பயனுள்ள பல அரிய தகவல்களை தரும் இந்த சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உடனுக்குடன் வீடியோக்களை பார்த்து மகிழுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம்.
வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து எக்ஸாம் ஆங்ஸைட்டி, எக்ஸாம் ஃபோபியான்னு சொல்லுவாங்க, சில சமயம் எக்ஸாம் ஃபீவர்னுவாங்க. அது வெறும் பயம்தான், எக்ஸாம்ஸ் பற்றிய பயம். யூஸ்வலாக 10th standard பிள்ளைங்க, 12th standard board exams எழுதுகிற பிள்ளைங்களுக்கு பயம். சில சமயம் எந்த எக்ஸாம்னாலும் வெறும் ஒரு இன்டர்வியூனா கூட இருக்கலாம், இல்லை இது முடிச்சு ப்ரொஃபஷனல் லெவலில் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கலாம், இல்லை ஹையர் சாட் எக்ஸாமோ USMLE attend பண்ணுறவங்களுக்கு இருக்கலாம். நிறைய பேர் நடப்பாங்க, நல்லா படிக்கல இந்த பிள்ளைங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்துட்டாங்க, அதனால அங்கே போய் உட்காந்து பிளாங்க் ஆகிறாங்க, நல்லா படிச்சுட்டு நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு போனால் கிடுக்கிடுக்கிடுன்னு எழுதிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் திட்டுவாங்க. ஏன்னா இந்த பிள்ளைங்க அறிவான பிள்ளைங்களாக இருப்பாங்க. அவங்க இன்டெலிஜென்ஸ்க்கும் அவங்க மார்க்குக்கும் என்னமோ சம்மந்தம் இல்லாமே இருக்கும். எவ்ரி டைம் எக்ஸாமுக்கு போனாலும் பிள்ளைங்க சோகமாக வருவாங்க, படித்தது எதுவுமே எழுதலாமா, ஃபுல்லாக எனக்கு எழுத முடியல அப்படின்வாங்க. ஆக்சுவலாக பார்த்தா பயம் வந்திருக்கும். அந்த பயத்தினால 100 மார்க் வாங்குறதுக்கு பதிலாக 70 இல்லாட்டி 80 தான் அங்கே போய் அவங்களால எழுத முடிஞ்சிருக்கும். அந்த ஃபியர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு பாம்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் செய்யும்? ரொம்ப பயந்தது எதான் நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள். நாக்கு வறண்டு போயிடும், கண்ணெல்லாம் விரிஞ்சிரும், படபட படபடாங்கும், பாத்ரூம் ஓடி போயிட்டு வரலாமாங்கும், வாந்தி கூட எடுக்கலாமான்ட்டு இருக்கும், காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும், வேர்த்து கொட்டும் சில பேர்த்துக்கு. இது எல்லாமே ஆங்ஸைட்டியோட சிம்டம்ஸ். ஸோ எக்ஸாம் ஃபியருங்கிறது சிம்பிள் ஆங்ஸைட்டி. அது ஒரு காரணத்தோடு இருக்கணுன்ட்டுன்னு இல்லை. அது எப்படி சொல்ல, எக்ஸாம்னாலே பயம் அப்படிங்கிற ஒரு ஒரு இது திடீர்னு வந்திருக்கும். 10th exam நல்லா பண்ணியிருப்பாங்க, 12த்துக்கு பயந்துட்டு இருப்பாங்க. சில சமயம் ப்ரெஷர் நிறையா இருக்கும், வீட்டிலேருந்து பேரண்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஸ்கூலில் டீச்சர்ஸ்டேருந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஏற்கனவே நல்லா படிக்கிற குழந்தை அப்படின்னு சொல்லி நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கணுமோ, இல்லை நல்லா பண்ணணுமோ, டாப் நீ தான் ஸ்கூல் டாப்பராக வரணும், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கிறனால ஆங்ஸைட்டி லெவல் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கலாம். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூலுக்கு போகிறத அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைங்க எக்ஸாமுக்கு பயந்துட்டு வேண்டாம், ஏதான ஒரு தலைவலின்னுவாங்க, இல்லை வயிற்று வலின்னுவாங்க. ஊரில் இருக்க எல்லா டெஸ்ட்டும் நாங்களும் பண்ணிடுவோம், சிடி ஸ்கேன் எடு, MRI எடு, அல்சர் இருக்கா தேடு, எல்லாம் பண்ணிடுவோம். ஆக்சுவலாக எல்லாமே நார்மல்னு வரும், வெறும் ஆங்ஸைட்டி. இதுக்கு சில சமயம் சிம்பிள் டெக்னிக்ஸ் இருக்குது, மெடிசன்ஸ் போடலாம். மெடிசன்ஸ் போட விரும்பலை அப்படின்னா ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் இருக்குது, ப்ரொக்ரெசிவ் மஸ்குலர் ரிலாக்ஸேஷன் தெரப்பின்னு இருக்குது. இது கொஞ்சம் முன்னாடி, நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி கூட்டிகிட்டு வராதிங்க பிள்ளைங்கள, கொஞ்சம் முன்னாடி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இந்த ரிலாக்ஸேஷன் தெரப்பி சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு டைம் இருக்கும். அப்படி இல்லையா பக்கத்தில் உள்ள யோகா கிளாஸஸ்க்கு போகலாம். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்க லேர்ன் பண்ணிக்கணும். அடுத்து பயம் வரப்போ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் டெக்னிக்ஸும் இருக்குது, அதுவுமே அவங்க லேர்ன் பண்ணிக்கலாம். வேறு வழியே இல்லை, நாளைக்கு எக்ஸாம் இன்றைக்கி வரீங்க அப்படின்னா பீட்டா பிளாக்கர்ஸ் அண்ட் மெடிசன்ஸ் இருக்குது. ஒரு டேப்லெட் போட்டுட்டா அந்த எக்ஸாமோட அந்த எப்படி சொல்ல, அந்த ஃபியருக்கு வந்து அந்த படப்படப்பு, வேர்த்து கொட்டுறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து ஓரளவுக்கு கட் பண்ணிவிட்டு அவசரத்துக்கு போய் எழுதிட்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஸோ Exam fear கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணுறதுக்கு வழிகள் இருக்குது. நீங்கள் சமாளித்து பாருங்கள். முடியாட்டி psychiatrist அணுகவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.